வணக்கம் மக்களே, நாம பழைய சீவரம் லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயிலை காண வந்திருக்கிறோம். வாங்க மக்களே, பாருங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வாங்க மக்களே.
ஆ எடுத்து போய் ஏற்றிட்டு வா போ. இந்த ஏற்றிட்டு இங்கே தீபம் இதான்
நரசிம்மர் சுவாமி திருக்கோயில், பழைய சீவரம், வாலாஜாபாத் வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். கோபுர தரிசனம் கோடி புண்ணிய மக்களே. தச அவதாரமும் இங்க வந்திருக்கு, சித்தரிச்சிருக்கிறாங்க பாருங்க மக்கள். தச அவதாரம் இருக்கு பாருங்க, இருந்து எடு. தசாவதாரம் அப்படியே மொத்தமா அப்படியே எடு. அப்படியே எடுத்துன்னு வா. அங்க கொடி போதும். இங்க வா, என்ன என்ன நான் சொல்றேன், ஸ்டாப் பண்ணிடலாம். நாம லக்ஷ்மி நர நரசிம்மர் கொடி மரத்துக்கிட்ட வணங்குற மக்களே. லக்ஷ்மி நரசிம்மர் நரசிம்மர் வந்து லக்ஷ்மி தாயார் பக்கத்தில் இருக்கிறதுல சாந்த சொரூபமாக இங்கு எல்லாருக்கும் அருள் பாலித்துக்கிட்டு இருக்கிறார் மக்களே. தாங்களும் வருக, அருள்மழை பெறுவீர் மக்களே. கோவிந்தா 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 என்ற நாமம் சொன்னாலே போதும் மக்களே, உங்களுக்கு எல் எல்லா துன்பத்திலிருந்தும் வெளியே வந்து ஆனந்தத்தோடு வாழ்வீர் மக்களே. தாங்களும் வருவீர், லக்ஷ்மி நரசிம்மருடைய அருள் பெறுவீர். கோவிந்தா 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 கோவிந்தா. சன்னதி கோபுரம் பாருங்க மக்களே, கோபுரம் தரிசனம் கோடி புண்ணியம். வணக்கம் மக்களே, பாருங்கள் லக்ஷ்மி நரசிம்மருடைய கோயிலோட அங்க பாலாறுனுடைய அழகு இங்க இங்கிருந்து இந்த வியூ பார்க்குறப்ப மிகவும் அழகா இருக்கு மக்களே. நெடுஞ்சாலை நடுவில், அதுக்கப்புறம் பாருங்க பாலாறு இருக்கு பாருங்க மக்களே. அப்படியே எங்க காட்டுங்கப்பா, இவ்வளோ அழகான பாலாறு மட்டும் காட்டு, எவ்வளோ அழகா இருக்கு. இங்க வந்தாலே வந்து நம்ம மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் வெயில் நல்லா இருக்கு, நல்லா அழகா இருக்கு. மலையில எவ்வளோ அழகா லக்ஷ்மி நரசிம்மர் அவ்வளோ ஒரு அழகாகவும் ஆனந்தமாகவும் அவர் தரிசனம் கிடைச்சாலே போதும் மக்களே. எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இந்த பாலாறு தாங்க இன்னும் முக்கியமா ஒரு அழகே, எவ்வளோ நல்லா இருக்குங்க.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சுற்றி வந்துடும்.